வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் நகரும்.
புயலாக மாறியது. அந்த புயலுக்கு டிட்வா என பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த புயல் தற்போது எங்கு இருக்கின்றது, எந்த திசையை நோக்கி நகர்ந்து வருகின்றது, இதனால் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்படும், இந்த புயல் எப்போது கரை கடக்கும், எந்த இடத்தில் கரை கடக்கும், ஒரு புயல் நகர்ந்து வருகின்றது. அதே போன்று புதுச்சேரிக்கு தென்கிழக்கு நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கை திரிகோணமலையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் அந்த புயல் வ- வடக்கு நோக்கி நகர்ந்து வருவதை பார்க்கின்றோம். இந்த புயலுடைய நகர்தல் வேகம் என்பது த- புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும், ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னையில் கன முதல் மிக கனமழையும், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கரூர், நாமக்கல் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெ- தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எந்தெந்த மாவட்டங்கள் மழை இருக்கும் என்றால், வட மாவட்டங்களில் அதிக மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக ஞா- ஞாயிற்றுக்கிழமை வட மாவட்டங்களில் அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அஹ், புதுச்சேரி காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வட மாவட்டங்கள் பொறுத்தவரையில் ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் புதுச்சேரியிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள்.